எல்லோரும் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த இந்த படம் வந்தோன்னு சொல்கிறாங்க நான் அந்த படத்தில் நடித்தேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சில கண்டெண்ட்லாம் இருக்குது உங்களுக்கு ரமேஷ் கண்ணா சார் நிறைய கண்டெண்ட் சொல்ல போகிறாரு நான் ஒரு சில கண்டெண்ட் சொல்கிறேன் இந்த படத்தில் ஒரு மூணு நாலு ஹீரோன்னு சொல்லலாமா விஜய் சார் சூர்யா சார் வடிவேல் சார் ரமேஷ் கண்ணா சார் ரமேஷ் கண்ணா சாருக்கும் ரொம்ப படத்தில் பெரிய முக்கியத்துவம் இருக்கும் நீங்கள் ட்ரைலர்லேயே பார்த்துருக்கீங்க அவரும் ஒரு ஹீரோ தான் எல்லா ஹீரோக்கும் மத்தியில் இந்த படத்தில் ஷூட்டிங்கில் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும் இன்றைக்கி நீங்கள் பார்த்த காட்சிகள் வந்து மேக்ஸிமம் சாங்கும் சரி இந்த ட்ரைலர் டீசர் சரி மேக்ஸிமம் வந்து மற்ற பழனி அங்கங்கே எடுத்தது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் வந்தது அதெல்லாம் ரொம்ப கம்மி தான் இங்கே நீங்கள் பார்த்ததில் நீங்கள் பார்த்தது மேக்சிமம் வந்து குசால்தாஸ் தாஸ் கார்டன்லேயும் ஒயம்சி கிரவுண்டு தான் எடுத்தது இல்லை சார் ரமேஷ் தான் சார் குசால்தாஸ் தாஸ் கார்டன் எங்களுடைய கோவில் மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக அது வந்து ஒரு கோவில் மாதிரி சினிமாவுக்கு இருந்தது அங்கே என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும் அந்த நீங்கள் பார்த்தது எல்லாமே மேக்சிமம் நைன்ட்டி பர்சன்ட் இதில் பார்த்தது எல்லாமே குசால்தாஸ் கார்டன் தான் அது இன்னைக்கு இல்லை ரொம்ப அர்த்தமாக இருக்குது எங்களுடைய கோவில் மாதிரி அது எல்லா படமும் அங்கே தான் ஷூட்டிங் நடக்கும் அதுதான் அவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது அந்த மரத்துக்கு அடியில் வடிவல் சாரை வச்சு உள்ளே திணிக்கிறது அந்த போர்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் அவுடோர் எஃபெக்ட் வேணும் இருக்கா அது மட்டும்தான் ஓஎம்சியில் பண்ணாங்க மற்றெல்லாம் அங்கே தான் பச்சை பாஸ்க் ஆப்போசிட் மறக்கவே முடியாத இந்த நாட்கள் அதில் முக்கியமாக சொல்லணும்னா பல இடங்கள் அங்கங்கே அந்த பெயிண்டிங் நேசம் பண்ணி அந்த டீமோட அங்கங்கே டைலாக் பேசிட்டு அங்கங்கே இருந்துக்கிட்டு இருப்போம் ஒரு நாள் வந்து அந்த தெய்வானி மேம் கேரக்டர் வந்து விஜய் சாரை எப்படியா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது அதுதான் அவங்களுடைய லட்சியமாக இருக்கும் கல்யாணம் பண்ணி அவங்களுடைய நட்பெல்லாம் பிரிக்கணும் அப்படின்றது தான் ஒரு விஷயம் அவங்களோட படம் ஏற்கனவே பார்த்தவங்களும் உங்களுக்கு தெரியும் அதனால் ஒன்றும் கதையை உடைக்கிறது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ நான் சொல்ல போகிற சம்பவம் வந்து ஒரு இருபத்தொரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றனால இப்போ சொல்லலாம் இதனால இந்த படத்தோடைய இது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ ரிலீஸ் ஆக போகிற படம்னால் நம்ம அதை சொல்ல மாட்டோம் நாங்கள் சொன்னது கிடையாது ஒரு இருபத்தொரு வருஷம் கழிச்சுன்னா சொல்லலாம் விஜய் சார் எல்லாம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சுது பேக்கப் பண்ண போகிறோம் மற்ற சின்ன சின்ன க்ளோஸ்அப்ஸ்லாம் ஷார்ட் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சித்திக் சார் சித்திக் சார் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சித்திக் சார் அற்புதமான கலைஞன் சித்திக் சார் ரைட்டர் கோகுல் கிருஷ்ணா கோட் கணேஷ் இவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க சரி ஓகே விஜய் சார் அனுப்பிச்சிடலாம் ஓகே அவருக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க நிஜமாகவே அவருக்கு ஷார்ட்லாம் முடிஞ்சுது அவருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சுது ஆனால் வந்து ஒரு சின்ன தேவானி பாம்புக்கு ஒரு சின்ன க்ளோஸ் அப் எடுக்கணும் அந்த க்ளோஸ் அப்ப அதோடைய தன்மை என்னென்னா நீங்கள் திரும்ப படம் எப்படி ஒரு ஷோ உங்களுக்கு போடுவாங்க நீங்கள் பார்ப்பீங்க தேவானி மேம்க்கு வந்து ஒரு க்ளோஸ் அப் எடுக்கணும் அதில் வந்து அப்படி பார்க்கணும் ஒரு லுக்கு சூர்யா சூர்யா சாரை மிஜி சாரை அந்த லுக்கு பார்க்கணும் நான் சாதிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு ஒரு கன்னிங்காக அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லவ் பண்ணால் கூட ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கும் தேவானி மேமோடைய இதில் அதை எப்படியாவது நம்ம சாதிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் விஜய் சாரை நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரிக்கணும் அது பர்டிகுலராக சூர்யா சார் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை தான் இருக்கும் அவங்கள்ட்ட அந்த கேல்குரேஷனில் அப்போ வந்து அந்த முகத்தில் வந்து கன்னிங் அது எப்போ அவங்க காட்டணும் சொன்னால் விஜய் சார் வந்து அவங்களுக்கு வந்து தாலி கட்டும்போது அந்த முடிச்சு போடும்போது அவங்க வந்து அவங்க முகத்துக்கு ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு இப்போது விஜய் சார் இருக்கணும் அவர் இல்லை தாலி கட்டுற காம்பினேஷன் சீன்ஸ்லாம் எடுத்துட்டாங்க பட் அந்த க்ளோஸ் அப் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது சார் சாரை அனுப்பிச்சாச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சாருக்கு கல்யாண காட்சிகள் எல்லாம் முடிஞ்சது என்ன பண்ணலன்னு சொன்னால் யாராவது டூ போடணும் என்ன பண்ணுறது அது மேட்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு யாராவது டூ போடணும்னு சொல்லிட்டு டூ போடும்போது யாராவது கை அந்த விஜய் சாரோட சட்டையை போட்டுவிட்டு தேவனி மேமுக்கு தாலி கட்டணும் அந்த கை மட்டும் தான் அதில் அந்த ஃப்ரேமில் வந்து கை மட்டும் தான் இருக்கணும் அவர் ஒரு ஷார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு சிதிக் சார் என்னை கூப்பிட்டார் விஜய் சாரோட விஜய் சாரோட சார் அவரோட சட்டையை கொடுங்க இவரை பக்கத்தில் மனவரையில் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஸோ நீங்கள் பார்க்க போகிற பார்த்த ஏற்கனவே பார்த்த அந்த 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 தாலி கட்டுற அந்த முடிச்சு போடுறது வந்து அது வந்து மணவர்களை பக்கத்தில் உட்காந்துருப்பேன் நான் தெரிய மாட்டேன் என்னுடைய கரங்கள் மட்டுமே தெரியும் என்னுடைய கரங்கள் மட்டுமே தெரியும் நான் டூப் போட்டேன் எங்கள் ஃப்ரெண்டாக இருந்தேன் இதில் என்ன தேங்க்யூ தேங்க்யூ சார் இதில் என்ன ஒரு லாஜிக் விஷயம் அப்படின்னா நான் வந்து அவங்க சூர்யா சாரை பார்க்கணும் விஜய் சாரை பார்க்கணும் நான் சாச்சுட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி கண்ணியாக பார்க்கணும் பார்க்கும்போது சாரை காட்டணும் இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் சாரை காட்டும்போது இங்கே காம்பினேஷன்ல கல்யாணத்துக்கு அச்சதை பொறுத்ததில் சூர்யா சார் பக்கத்தில் நான் நின்றுட்டுருப்பேன் லாஜிக்காக வந்து எப்படி இருந்திருப்பேன் அப்போ வந்து என்னை அவாய்ட் பண்ணிவிட்டு சூர்யா சார் ஒரு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன அவாய்ட் பண்ணிவிட்டு காமிக்க முடியாது அப்போது எடிட்டிங்கில் தான் அது சரி பண்ணிணாங்க அது டிஆர் சேகர் சாருடைய தலைமையில் மற்ற நண்பர்கள் அவங்களாம் எடிட் பண்ணாங்க எனக்கு பர்டிகுலராக அந்த பேர் டக்குன்னு ஞாபகத்தில் வரல எடிட்டிங்கில் தான் அதை சரி பண்ணிணாங்க நான் எனக்கு அங்கே அங்கே அந்த சின்ன லாஜிக் விஷயங்கள்லாம் இருந்தது ஸோ அப்போ வந்து பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க அப்பதான் பாரதி படம் நடித்து முடிச்சுட்டு வந்திருந்தேன் பாரதி படம் ஞானராஜசேகரன் ஏஎஸ் அவங்க பண்ண பாரதி படம் அதில் வந்து மேம் உடைய மகளுக்கு நான் நிஜமாவே படத்துல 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 வந்து தாலி கட்டுவேன் அதுல வந்து தங்கம்மாளுடைய மாப்பிள்ளையா பாரதி படத்துல நான் திரைப்படத்தில் அறிமுகமான படம் தான் அது அதில் வந்து தங்கம்மாள் வந்து தேவியானியுடைய மகள் பாரதியுடைய மனைவி தேவயானி மேம் நடித்தாங்க அவங்களுக்கு மருமகனா வந்து அங்கே அந்த வந்து தாலி கட்டினேன் அது முடிச்சு அடுத்த ஷெடியூலே இங்கே வந்து தேவனி மாமிக்கே நான் வந்துட்டு விஜய் சார் கிட்ட போட்டு தாலி கட்டும் போது பக்கத்தில் இருந்து சொன்னாங்க டேய் வடிவேல் சாரை யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் ஏய் அப்போ ஒரு படம் வந்தது பழைய படம் வந்துருந்தது டேய் தாய் மகளுக்கு கட்டிய தாலி அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு நீ தாய்க்கும் தாலி கட்டுற மகளுக்கும் தாலி கட்டி இருக்கிற பாரதி படத்துல மகளுக்கு தாலி கட்டி இருக்கிற பிரின்ஸ் படத்துல தாய்க்கு தாலி கட்டி இருக்க அந்த இடத்துல எல்லாருமே ரொம்ப கலகலன்னு சிரிச்சாங்க அந்த நாட்கள்லாம் மறக்கவே முடியாது அந்த வடிவல் சார் பெரிய ஒரு ஜீனியஸ் அப்படின்றதெல்லாம் அந்த படத்துல நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன் அவர் அற்புதமான டைலாக் ரைட்டர் வடிவல் சார் வந்து ரொம்ப அற்புதமான அதாவது யார் யாரை தூக்கி சாப்பிடுவான்ற மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான போட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட அந்த குசால் தாசின் கார்டன்ல அந்த ஷூட்டிங்கில் அது முன்னாடி முடிக்கிற வரைக்கும் விஜய் சார் சூர்யா சார் இவங்க தான் அடிச்சிருப்பாங்க அது ஒரு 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 கோபமா ஆக்ரோஷமா ஒரு சென்டிமெண்டா பழனியில அங்க எல்லாம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும் ஆனா இந்த இந்த நேசமணி ட்ராக்கு இந்த சென்னை போர்ஷன்ஸ் இந்த திருமணம் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு போட்டி அப்படின்னு விஜய் சாரை தாண்டி நம்ம நின்றுணும் அப்படின்ற மாதிரி சூர்யா சாருக்கு ஒரு போட்டி இருக்கும் சூர்யா சார் எங்க ஸ்கோர் பண்ணிடுவார் அப்படின்னு விஜய் சாருக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும் ஒவ்வொருத்தருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பெரிய பெரிய அவர் உடைய வாரிசு இவர் சிவகுமார் சாரோட வாரிசு இதுக்கடையில கண்ணா சார் அவரு புகுந்து ஒரு பக்கம் அவர் ஸ்கோர் பண்ணுவாரு ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிற மாதிரி வடிவேல் சார் அவரு வந்து பாத்தீங்கன்னா எப்ப என்ன பண்றாருன்னு தெரியாது சின்ன சின்ன அசைவுகள்ல சின்ன சின்ன டயலாக்ல எதையாவது ஒண்ணு சும்மா இருக்கும்போது சொல்லிடுவாரு அப்படி சும்மா இருக்கும்போது சொன்னதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் வந்து எதாவது ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னா நீ ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அது வந்து கைதட்டு கைதட்டு பத்திக்கலாம் நீ ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லி வடிவேல் சார் சொன்ன அந்த விஷயம் தான் இன்னைக்கு வந்து எல்லாருமே எல்லாமே இன்னைக்கு இல்லை இன்னைக்கு அந்த படம் இதுல தான் வந்திருக்கு அப்படின்னு தெரியாத தலைமுறையெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போகுது ரீரிலீஸ்ல ஓ இந்த டயலாக் இதுல தான் வந்துச்சா இதுல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சா வடிவேல் சார் தான் அதை பேசினாரா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு தலைமுறை தெரிஞ்சிக்க போகுது அந்த ஆணியே பிடுங்கவன வந்து படத்துல டைலாக் பேப்பர்ல டயலாக் கிடையவே கிடையாது ரமேஷ் கண்ணா சார் இங்கே அவர் மட்டும் தான் இங்கே இருக்காரு அதனால அவருக்கு தெரியும் மற்ற அந்த ஸ்பாட்ல இருந்த எல்லாருக்குமே தெரியும் அது வந்து எல்லாரும் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஆக்டிவிட்டிஸ் டேரக்டர் கொடுத்துட்டாரு அந்த பெயிண்ட் அடிக்கிறது அங்க பெயிண்ட் அடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் சூர்யா சார் யதார்த்தமா கேட்காரு இங்க என்னோட ஆக்டிவிட்டிஸ் என்ன கேட்குறாரு கேட்கும்போது டேரக்டர் கேட்குறாரு சூர்யா சார் என்னோட ஆக்டிவிட்டீஸ் என்ன அப்படின்னு சூர்யா சார் யதார்த்தமா கேட்கும்போது வடிவேல் சார் அந்த ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கும்போது சொன்ன வார்த்தை தான் நான் சொன்னதான் புடுங்க வேணாம் அப்படின்னு விளையாட்டா ஜாலியா உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸாக தான் நாங்க இருந்தோம் நாங்கள் விஜய் சாரு சூர்யா சாரு வடிவேல் சார் ரமேஷ் கண்ணா சார் சார்லி எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம் அப்போ நான் என்ன பண்றதுன்னு சூர்யா சார் கேட்கும்போது இந்த ஷார்ட்ல நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி ஸ்பெஷலாக கேட்டு கேட்டு பண்ணுவாங்க ஏன்னா அவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்க இவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதுல அவங்களுக்கு ஒரு டயலாக் இருக்கும்போது நான் என்ன பண்ணலாம் நான் என்ன பண்ணலான்னு போட்டி இருக்கும் ஒருத்தருக்குள்ளே இல்லையா அதனால சூர்யா சார் கேட்கும்போது வடிவேல் சார் யதார்த்தமா சொன்னது இந்த பார்த்துட்டு இருக்கும்போது சித்திகை சாருக்கு தமிழ் தெரியுமே தவிர ரொம்ப டீப்பா தெரியாது இந்த ஆணியே புடுங்க வேணும் எல்லாரும் சுத்தி இருக்கவங்க நிஜமா சிரிச்சுட்டாங்க எல்லாரும் சிரிச்சிட்டாங்கன்னா டயலாக் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கோகுலகிருஷ்ணா அவங்க கணேஷ் சார கூப்பிட்டு கேட்கும்போது இல்ல இல்ல அவரு சும்மா கிண்டல் பண்றதுக்காக சொன்னாரு இல்ல இல்ல கிண்டல் பண்ணுங்க இல்ல அது வேணாம் நம்ம சீனுக்கு போகலாம் சீனுக்கு போலாம்னு சொன்னேன் சித்திக் சார் சொல்லிட்டாரு இல்ல இல்ல கண்டிப்பா வந்து இந்த டயலாக் இந்த படத்துல வைக்கிறோம் ஆணிய புடுங்க வேணும்னு எனக்கு எனக்கு அதை ரிசீவ் பண்ண முடியல ஆனா எல்லாரும் சிரிச்சுட்டாங்க எனக்கு அது டீப்பா தமிழ் தெரியலன்னா கூட எல்லாரும் சிரிச்சுட்டாங்க கண்டிப்பா அதை வைக்கணும் அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆணியே புடுங்கவனானு உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் எல்லாரும் அவங்கவுங்க அன்றாடம் பயன்படுத்துற வார்த்தைகள் அன்னைக்கு வடிவேல் சார் வடிவெல்ற ஒரு ஜாம்பவான் வடிவெல்ற ஒரு ஜீனியஸ் உருவாக்கின அந்த ஒரு வித்தான் ஆணியை அது நிறைய விஷயம் அந்த மாதிரி அப்ரெண்டிஸ் அப்ரெண்டிஸ் அப்படின்னு ரெண்டுக்கான வித்தியாசங்கள் அவர் வந்து அவ சொல்லி அவங்களை வந்து ஒரு வந்து பயிற்சி ஜி நிலையில இருக்கும்போது ஆனால் பெயிண்ட் அடிக்க தெரியாதுல்ல அதுக்காக சொல்லி அதுக்கான ஆங்கில வார்த்தையை சொல்லி சொல்லுங்க திட்டுங்க அப்படின்ற மாதிரி சித்திக்கு சார் சொல்றாரு இது வடிவேல் சார் பொதுவாவே வந்து ஒரு ஃபன்னாக தான் பேசுவார் அவர் சரியான உச்சரிப்பு இங்கிலீஷ் உச்சரிக்க அவர் உச்சரிச்சுட்டா அவர் காமெடி அடிச்சு கிடையாது இல்ல அதனால வேணும்னே பார்க்கும்போது அதை மாத்தி சொன்னாரு அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ் மாத்தி அவர் வந்து பண்ணா சொல்லணும்னே சொன்னார் சொன்னோம்னா இல்ல நான் தப்பா சொல்லிட்டேன் கரெக்டாக சொல்றேன் இப்ப டேக் போகலாம்னே இல்ல இல்ல டேக்கு ஓகே நீங்க தப்பா சொன்னதுதான் காமெடி அப்படின்னு இது மாதிரி அந்த படத்துல சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த ஸ்பாட்ல ஸ்லாப்ஸ்டிக் காமெடி அந்த ஸ்பாட்ல கிரியேட் ஆன விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா அது ஒட்டுமொத்த பேப்பர்ல சித்திக் சார் இருந்து எழுதிட்டு வந்தது அதுக்கு முன்னாடி பண்ணது அந்த விஷயங்கள்லாம் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு மேஜிக் கிரியேட் ஆனச்சு பாருங்க அந்த மேஜிக் தான் அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரும் நான் பண்ணணும் நீ பண்ணணும்னு போட்டி போட்டு எல்லா நடிகர்களும் பண்ணணும்னு ஒரு மேஜிக் கிரியேட் இல்ல அதுதான் அந்த பிரெண்ட்ஸ் படத்தோட காமெடியா இருந்தது தப்புனா மரணம் இது யார் ஹீரோ அப்படின்ற மாதிரிலாம் அப்படிலாம் எல்லாம் பயங்கரமா போட்டி இருக்கும் சில இடங்கள்லாம் வந்து வடிவேலு சார் டெண்டர் அடிச்சிருவாரு மற்ற ஆர்டிஸ்ட்லாம் எல்லாரும் தெண்டர் அடிச்சிருவாரு பயங்கரமா ஸ்கோர் பண்ணிடுவாரு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இதுல விஜய் சார் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல அது ஆக்சுவலி வந்து கேமரா ரெடி அது வந்து ஆக்சன் சொல்லி சிரிச்சது கிடையாது விஜய் சார் சிரிக்கிற மாதிரி வடிவில் வந்து அந்த இதுல விழுந்துருவாரு அந்த கரியில விழுந்துருவாரு விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல விஜய் சாரு நிஜமாவே உட்காந்து சிரிச்சிக்கிட்டு இருந்தாரு கேமராமேன் வந்து அதை கேப்சர் பண்ணார் அவ்வளவுதான் இது மாதிரி சினிமாவில கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம் இது மாதிரி நிறைய அந்த படத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் விஜய் சாரு பாத்தீங்கன்னா ரொம்ப யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டாரு அவர் மைண்ட்லேயே வந்து அந்த டான்ஸ் சார் எல்லாமே வந்து மைண்ட்லேயே பண்ணி பார்த்துட்டே இருப்பார் எல்லாரும் அவர்கிட்ட காலைல போய் வணக்கம் வைக்கும்போது திரும்பி வணக்கம் வைக்க மாட்டார் ஏன் அப்படி இருக்கிறாரு அப்படிலாம் பேசுவாங்க ஆனா வந்து விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் டயலாக் ஆகட்டும் டான்ஸ் ஆகட்டும் எல்லாமே மைண்ட்லேயே பார்த்துக்கிட்டே இருப்பார் மைண்ட்லேயே பார்த்துக்கிட்டே இருப்பாரு ஒரு நான் காலையில ஒரு ஏழு மணிக்கு காலிச்சிட்டு சொன்னா ஆறு ஆறரை மணிக்கு விஜய் சார் வந்துருவாரு ஓ அவர் ஆறரைக்கு வந்தார் நான் ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லி இப்படி எல்லாருக்கும் போட்டியா இருந்து மிக அற்புதமான ஒரு படம் அது உருவாச்சு இன்னைக்கு பிறந்த நாளான எனக்கு பிறந்த நாளான இன்னைக்கு நெகிழி சார் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு நன்றி சார் நன்றி